Hi guys, welcome to Tamil Diary. நம்ம சேனல் இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தமிழர் திருநாளான மாட்டுப்பொங்கலை வந்து எப்படி செலிப்ரேட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சின்னவட்டம் ஒரு கிராமத்துக்கு வந்து திரு விவசாயி அன்பரசு அவரோட தம்பி பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசு அவரோட ஃபேமிலியோட சேர்ந்து இன்னைக்கு மாட்டுப்பொங்கலை வந்து நம்ம ரொம்ப சிறப்பாக வந்து செலிப்ரேட் பண்ண போறோம். ஸோ ஃபுல்லாக வீடியோ வாட்ச் பண்ணுங்க. ஸோ மாட்டுப்பொங்கலை வந்து எப்படி வந்து ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக வந்து செலிப்ரேட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். கூட வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஓகே கைஸ், நம்ம மாட்டுப்பொங்கலோட முதல் நிகழ்வாக பார்த்தீங்கன்னா இந்த பானையை வந்து பொங்கல் வைக்கிற இடத்துக்கு வந்து விவசாய நிலத்துக்கு வந்து எடுத்துட்டு போறாங்க. ஸோ இதான் வந்து ஃபர்ஸ்ட் நிகழ்வு. ஸோ இவங்க இதுக்காகவே வந்து ஏர்லி மார்னிங் வந்து எழுந்து குளிச்சுட்டு புது துணியெல்லாம் போட்டுக்கிட்டு பாருங்க, எல்லாம் மக்கள்லாம் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்காங்க. ஸோ பானையை வந்து நம்ம பொங்கல் வைக்கக்கூடிய இடத்துக்கு வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. பாருங்க, இன்னைக்கு ஃபுல் டே இங்கே தான் நம்ம ஃபன் பண்ண போகிறோம். நானே இது மாதிரி செலிப்ரேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஃபுல் டே நானும் இங்கே தான், நீங்களும் நம்ம கூட இருங்க. வேற மாதிரி மாஸ் பண்ணலாம் இன்னைக்கு. பாருங்க, பானையை தூக்கிட்டு வர அழகே வேற லெவல் தான். கிராமம் கிராமம் தாங்க. பாருங்க, இவங்க நல்லா வாழ்க்கையை என்ஜாய் பண்றாங்க இவங்க கிராமத்து மக்கள் வந்து. இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய வந்து தமிழகத்தில் தேடி கண்டுபிடிச்சதில் வந்து இன்னமும் வந்து பாரம்பரியமாக வந்து மாட்டுப்பொங்கல் செலிப்ரேட் பண்ணக்கூடிய குடும்பம் வந்து இந்த ஊரில் இவங்க மட்டும்தான். ஸோ நிறைய பேர் வந்து வந்து பழைய காலத்து இதை வந்து மறந்துட்டு வராங்க. ஆனால் இவங்க வந்து இன்னுமே வந்து அவங்களுடைய தாத்தா பாட்டன் காலத்துலேருந்து வரக்கூடிய பாரம்பரிய நிகழ்வை வந்து இன்னும் மறக்காமல் அதை வந்து இன்னுமே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி வந்து இந்த குடும்பத்தை கூட வந்து இன்னைக்கு ஃபுல் டே வந்து செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லி வந்திருக்கோம்.
தண்ணி ஊத்திட்டீங்களா கீழே?
பாருங்க, இந்த பானையை வச்சு இங்கே தான் வந்து இந்த அடுப்பு புதுசாக வெட்டி வச்சுருக்காங்க. இதில் தான் வந்து பொங்கல் வைக்க போகிறாங்க.
வாங்க ஓடுங்க, ஆள் கொண்டு.
ஸோ அப்படியே வெயிட் பண்ணுங்க, பொங்கல் பொங்கி வரதை நீங்களும் பாருங்கள். பொங்கும் போதே வந்து உங்கள் மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
நீ சைடில் வையா, மேலே கொட்டின தண்ணி மேலே கொட்டின.
ஓ, இது இந்த பானை உட்காரதுக்காங்களா இது?
ஆமா,
ஓ
மேலே கொட்டணும் சார்.
ஓ,
அது கொட்டியா?
இந்த டே வந்து இவங்களோட டே. ஸோ இவங்க தான் இன்றைக்கி ஸ்பெஷலு. ஸோ வருஷம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உழைப்பும் மற்ற பால் இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு நாள் வந்து அவங்களுக்காக வந்து தமிழர் திருநாளான இந்த மாட்டுப்பொங்கலை வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இந்த டே வந்து இவங்களோட டே.
அந்த கல்லுக்கு
பாருங்கள், பானையை வந்து அடுப்பில் வைக்க போகிறாங்க இப்போது.
சின்ன பண்ண
பாருங்க, இவங்களாம் வந்து நம்ம நண்பர்கள் தான். நண்பர்கள் ஆயிட்டாங்க இப்போ, எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க தான்.
பால் இது கேன் ஊத்துறது.
ஓகே, பாரம்பரியமாக வந்து நம்ம அடுப்பை எப்படி பற்ற வைக்கிறான்னு பார்ப்போம்.
தண்ணி போடு.
கைஸ், இன்னைக்கு ஃபுல்லாக ஒரே ஃபன்னு தான். ஸோ வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து ஓ இப்படியும் வந்து பொங்கல் வந்து மாட்டுப் பொங்கலை செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும்.
அடியிலேயே அந்த கீழே பாரு, நல்லா இருக்குல்ல.
அடுப்பு நல்லா பற்றி எரிய ஆரம்பிச்சிச்சு. எவ்வளோ நேரம் ஆகும் திருநாரசு? ஆ, அரை மணி நேரத்தில் ரெடி ஆகிடுமா? சூப்பர். ம், ஒரு மணி நேரம் ஆகுமா?
அதுக்குள்ள
ஓ ரைஸ் ஒன்றும் இல்லை, ரெண்டு பானை. இது ஏதாவது இருக்கா? ரெண்டு பானை வைக்கிறதுக்கான ஏதாவது இருக்கா காரணம் இது மாதிரி? ஆ? அந்த காலத்துலேருந்து சின்னது ஒன்று பெருசு ஒன்று.
சின்னது ஒன்று பெருசு ஒன்று.
இது வந்து ஐதீகமாக அப்படி வந்து வச்சுட்டு இருக்காங்க.
பானை, இது புள்ள
அது பேர் வந்து ஆ புள்ள குடுவை.
பானை. இது புள்ள குடவை.
ஓ, ஒரு பெருசு ஒரு சின்னது. ஓ, நாளைக்கு வந்து காணும் பொங்கல் வைப்பாங்கல்ல இங்கே இந்த இடத்துல வந்து சக்கரை பொங்கல் மாதிரி சிம்பிளாக வச்சு மாட்டுப் பொங்கல் இது.
கண்டிப்பா. இன்னைக்கு மாட்டு பொங்கல், நாளைக்கு கண்ணுட்டி பொங்கல்.
அதான் காணும் பொங்கல். நெருப்பு பாருங்க, நல்லா தக தகன்னு எரிய ஆரம்பிச்சு. எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து பொங்கல் பொங்கி வந்துடும். குடும்பமாக மாட்டுப்பொங்கல் செலிப்ரேட் பண்ணுற அழகே அழகு தான் பாருங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு வந்து மனசுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. இது மாதிரி காட்சியெல்லாம் பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சு. ஓகே கைஸ், அடுப்பு நல்லா தக தகன்னு எரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ தண்ணி கொதி வந்த உடனே அரிசி போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு அண்ணன் வந்து இந்த மாட்டுப்பொங்கலை வந்து பாரம்பரியமாக வந்து ஆதி காலத்துலேருந்து எப்படிலாம் வந்து கொண்டாடிட்டு வராங்க அதை பற்றி வந்து இவர் சொல்கிறேன்னு இருக்காரு. நம்ம கேட்கலாம் வாங்க. இப்போ சொல்லுங்க.
பழைய காலத்துலேருந்து எங்கள் அப்பா செஞ்சார்.
ஆ ஆ ஆ
அப்பா செஞ்சு முடிஞ்சதும் நாங்கள் எங்கள் அண்ணா குடி எல்லாம் சேர்ந்து செஞ்சிருந்தோங்க.
ஆ ஆ ஆ ஆனால் இவங்களும் வந்து உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி.
இப்போ அண்ணா முடிஞ்சிச்சு, எங்கள் பேரமாரெல்லாம் சேர்ந்து இப்போ நல்லா சிறப்பாக கொண்டாடுறோங்க மாட்டுப் பொங்கல்.
ஆ ஆ okay okay okay.
எல்லாமே ஆமாம், எல்லாம் கோஆப்ரேட் பண்ணி எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா செய்வோம்.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்போ உங்க இதோட போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த பசங்க யாரும் விடலை, இந்த பொங்கலை விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க, விட மாட்டாங்க, விட மாட்டாங்க. இன்னும்
ஏன்னா நான் நிறைய இடத்துல பார்க்குறேன், இப்போ இந்த பொங்கலே வந்து இவ்வளோ சிறப்பாக கொண்டாடுறது எங்கேயும் இல்லை. நான் இப்போ தமிழகத்தில் வந்து நிறைய இடத்துல தேடி கண்டுபிடிச்சதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி தான் வந்து இப்படி வந்து வந்து மாட்டுப்பொங்கலை வந்து பாரம்பரியம் மாறாமல் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
அது ஆமாம் ஆமாம்,
ஸோ இதில் வந்து ரொம்பவே மகிழ்ச்சி. ஸோ இது வந்து உங்களோட முடியாமல் இவங்க பசங்க உங்கள் ஜென்ரேஷனுக்கு ஓகே இதை அப்படியே கொண்டு போகணும்.
முடியாது முடியாது. எங்களுக்கு பின்னாடி இன்னும் பேரமாரெல்லாம் இன்னும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஆமாம்,
ஏன்னா நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் வந்து மாட்டுப்பொங்கல்.
மாட்டுப்பொங்கல்
இதை வந்து எந்த காலத்துல அழிய விடாமல் பார்த்துக்கணும். ஓகே,
அழியாது, அழியாது. நாங்கள் சிறப்பாக பண்ணுவோம். இன்னும் இதுக்கு மேலே இவங்களும் சிறப்பாக பண்ணுவாங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா, thank you. Okay guys, உலை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இங்க பாரு.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அரிசி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து பொங்கல் பொங்கிரும். ஸோ இந்த காட்சியை பார்க்குறதுக்கே வந்து மனசுக்கு ரொம்ப நெகிழ்வாக இருக்குது.
போதும் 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 போதும். ஆ போதும். இது எவ்வளோ? கொட்டு கொட்டு இன்னும் கொட்டு.
வாவ். ஓகே, ஸோ அடுத்து பானை. ஸோ அது பெரும்பானை, இது வந்து சின்ன பானை.
சின்ன பானை.
ஸோ இதில் வந்து அரிசி போட போகிறாங்க. திரு விவசாயி அன்பரசு அவர்கள் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து அண்ணன் தம்பிங்க. ஸோ பாரம்பரியம் மாறாமல் வந்து இன்னுமே வந்து இந்த பொங்கலை வந்து இவங்க தாத்தா காலத்தில் வந்து இவங்க அப்பாவுக்கு சொல்லி கொடுத்தாராம். இதை வந்து அவங்க அப்பா கிட்ட இருந்து இவங்க கற்றுக்கிட்டு வந்து இந்த பாரம்பரியம் மாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னமும் வந்து கொண்டாடிட்டு வராங்க. ஸோ அடுத்து பாருங்க, இவங்களுடைய பசங்க இங்கே இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பசங்க. ஸோ அவங்களும் வந்து இதை வந்து இந்த பாரம்பரியத்தை மறக்கலை.
உங்களை இருக்குள்ள மைக் ரெடி பண்ணிக்கணும். உங்களை போடுங்க, 5 பேர் அவங்க நின்று.
பாருங்க எவ்வளோ ஆர்வமாக இருக்காரு பாருங்க இந்த குட்டி பசங்க எல்லாருமே வந்து. இவங்க எல்லாரும் வந்து பொங்கலில் பைக் எடுத்துகிட்டு வெளியே போகலாம், பசங்களோட ஜாலியாக ஃபன் பண்ணலாம்னு பார்ப்பாங்க.
போய் நீ கொட்டி கொட்டி போய் போயா. கொஞ்சமே தின்னும்,
ஆனால் வந்து இவங்க பேரண்ட்ஸோட சேர்ந்து வந்து இவங்களும் வந்து இந்த பொங்கலை வந்து வெகுவாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க.
கொஞ்சமே
ஓகே கைஸ், பொங்கல் வந்து இப்போ வந்து பொங்கி வர்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு.
கவர் பண்ற சார், நான் இது பொங்க முன்னாடி.
ஓகே கைஸ், ரொம்பவே ஹாப்பியாக இருக்கு. பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். பாருங்க, இந்த பொங்கலோ பொங்கல் இவங்க சொல்லும் போதெல்லாம் வந்து ஒரு உடம்புல இருந்து ஒரு வைப்ரேஷன் வருது அப்படியே நமக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா. பாருங்க, பொங்கல் வந்து பொங்கி வந்துடுச்சு.
சொல்லுடா தண்ணி
ஸோ நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணது வந்து இதுக்காக தான்.
விட்றாங்க. டேய் தண்ணி மொழிட்டுறா. ஏய் தண்ணி உட்காந்து கம்முடா டேய், கம்முடா டேய், அடியில் உட்காந்துடா. இதே தண்ணி அடுப்பு.